வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலசல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். பஷீருடன் இணைக்கின்றாரா பாட்டலி சம்பிக்க ரணவக்க வேட்பாளர் பதவிக்கு முன்மொழியப்பட்டால் போட்டியிடுவேன் எனவும் பகிரங்க கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இதையும் தாண்டி பதிமூன்றாவது திருத்தம் முழு அளவில் நடைமுறையாக்கம் புதிய அரசமைப்பின் மூலமே தீர்வு ஜால் வந்து ஜேவிபி சொல்லியிருக்கின்றது. நேற்றைய தினம் ஜேவிபிக்கும் ஜேவிபி தலைவர் அனுரகுமார திசாநாயக்க அதேபோல தமிழ் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கும் இடையில சந்திப்பு ஒன்று நடைபெற்றது. அதில் இவ்வாறான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. இதையும் விட ரணிலுக்கு எதிராக வலுப்பெறுகின்றது மக்களுடைய அலை. ஐதேக பொது வாக்கெடுப்பை கோருவதன் பின்புலம் என்ன என்று சொல்லி பல கேள்விகள் கொழும்பை மையப்படுத்திய அரசியலோடு சூடாக பயணித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவை சார்ந்துதான் நாம் இன்று ஆராய போகின்றோம். Srilanka பொதுஜன பெரமுனவின் பஷில் ராஜபக்ஷவுடன் இணைந்து புதிய கூட்டணி அமைக்கப் போவதாக எழுந்துள்ள வதந்திகளுக்கு ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க பதிலளித்தார். நாட்டுக்கு தேவையான கூட்டணியை உருவாக்குவதற்கு ராஜபக்சர்கள் மட்டுமின்றி நாட்டை வங்குரோந்து நிலைக்கு தள்ள ஆதரவு வழங்கியவர்களுடனும் கலந்துரையாட மாட்டேன் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நாட்டை வங்குரோந்தாக்க நினைக்கும் எவருடனும் நாங்கள் கூட்டணி அமைக்க மாட்டோம். ஐக்கிய குடியரசு முன்னிலையிலிருந்து நாட்டை கட்டியெழுப்புவதற்கான வேலை திட்டத்தை பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி முன்வைப்போம். எங்கள் எழு நிகழ்ச்சி நிரல் குறித்து அனைத்து அரசியல் கட்சிகளையும் அழைத்தோம். ஆனால் நாங்கள் Srilanka பொதுஜன பெரமுனவின் mahinda rajapaksa, பசில் ராஜபக்ஷ, கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோரை நிகழ்ச்சி நிரலுக்கு அழைக்கவில்லை. மக்கள் விடுதலை முன்னணிக்கும் எங்கள் நிகழ்ச்சி நிரலுக்கும் அழைப்பு விடுத்தோம். ஆனால் அவர்கள் எங்களுடன் கலந்துரையாட மறுத்துவிட்டனர். இந்த நாட்டுக்கு தேவையான கூட்டணியை உருவாக்க ராஜபக்சர்களுடன் மற்றும் நாட்டை வங்குரோத்து நிலைக்கு காரணமானவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த மாட்டோம். எதிர்காலத்தில் உருவாக்கப்படும் அரசியல் கூட்டமைப்பானது தலைமைத்துவ சபையால் ஆளப்படும் எனவும் அதுக்கமைய பெரும்பான்மையினரால் தீர்மானிக்கப்படும் வேட்பாளர் ஜனாதிபதி வேட்பாளராக முன்வைக்கப்படுவார் என்று சொல்லப்பட்டிருந்தது. மேலும் அந்த வேட்பாளர் பதவிக்கு நான் முன்மொழியாவிட்டால் நான் போட்டியிடுவேன் என ஐக்கிய தேசிய குடியரசு முன்னணியினுடைய தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க இந்த கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இதையும் தாண்டி தேசிய இனப்பிரச்சினைக்கு புதிய அரசமைப்பு மூலமே தீர்வு காணப்பட வேண்டும். அதுவரையில் தற்போதுள்ள மாகாண சபை முறைமை அரசமைப்பின் பதிமூன்றாவது திருத்தத்தின் முழு நடைமுறையக்கத்தோடு முன்னெடுக்க வேண்டும். இதுவே தங்களின் நிலைப்பாடு என ஜேவிபி உள்ளடக்கிய தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் அந்த அமைப்பின் பிரதிநிதிகளும் யாழ்ப்பாணத்தில் தங்களை சந்தித்த போது இலங்கை தமிழரசு கட்சியின் பிரதிநிதிகள் குழுவிடம் இந்த விடயத்தை தெரிவித்திருந்தனர் என்று சொல்லப்படுகிறது. அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி குழுவினர் தெரிவித்த கருத்துக்கள் குறித்து அந்த சந்திப்பில் கலந்து கொண்ட இலங்கை தமிழரசு கட்சியின் துணை செயலாளரும் ஊடக பேச்சாளரும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் தகவல் தெரிவித்திருந்தார். அதாவது மாகாண சபை முறைமை முழு அளவில் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் விஞ்ஞாபனத்திலேயே தாங்கள் இடம்பெறச் செய்துள்ளனர் என்பதை அவர்கள் சுட்டிக்காட்டினர். தமிழரின் தேசிய இன பிரச்சினைக்கு பதிமூன்றாவது திருத்தம் தீர்வாகாது என்று தமிழர் தரப்பு கூறுவதைப் போலவே அது தீர்வு அல்ல என்பதை தாங்களும் ஏற்றுக்கொண்டுள்ளனர் என்று சுட்டிக்காட்டிய அனுர திசாநாயக்க தேசிய இன பிரச்சினைக்கு தீர்வு புதிய அரசமைப்பு மூலமே எட்டப்படும் என்றும் சொல்லியிருந்தார். இதுவரையில் மாகாண சபை முறைமை நீக்க அதாவது நீடிக்க வேண்டும், தாமதித்தினால் மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும், பதிமூன்றாம் திருத்தம் மூலம் அரசமைப்புக்கு வழங்கப்பட்டுள்ள அனைத்து ஏற்பாடுகளும் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று அவர் கூறினார். புதிய அரசமைப்பு உருவாக்கத்தில் தேசிய இன பிரச்சினைக்கான தீர்வு எந்த வகையில் அமைய வேண்டும், அதை அணுகுவதற்கான படிமுறைகள் பாதைகள் குறித்து எல்லாம் நாங்கள் இருந்து இந்த வரையறை செய்து முடிவுகள் எட்டி திட்டங்களை வகுத்து கொள்ள வேண்டும். அந்த படிமுறைக்கு அமைய புதிய அரசமைப்பு உருவாக்கத்தையும் அதன் மூலம் தேசிய இனப்பிரச்சினைக்கான தீர்வையை நாம் எட்ட வேண்டும் என்ற கருத்து நிலைப்பாட்டை அவர்கள் முன்வைத்தனர். அவற்றை உங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் பகிரங்க அறிவிப்புகளும் வெளியிட்டு வெளிப்படுத்துங்கள், நாம் பரிசீலனைக்கு உரிய முடிவை எடுப்போம் என்று அவர்களுக்கு தெரியப்படுத்தினோம் என்று சுமந்திரன் எம்பி தெரிவித்திருந்தார். இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கத்தால தீர்க்கமான ஒரு அரசியல் சூழலை இலங்கை தீவு எதிர்கொண்டுள்ள சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதி ranil wickremesinghe தலைமையில் ஐக்கிய தேசிய கட்சி ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்றத்தின் பதவிக்காலத்தை மேலும் இரண்டு ஆண்டுகளுக்கு நீடிக்க பொது வாக்கெடுப்பை நடத்த முன்வாருங்கள். குறிப்பிடத்தக்க அளவிலான அரசியல் மற்றும் சமூக அதிருப்தியின் பின்னணியிலேயே இந்த நிலைக்கு அரசாங்கம் நகர்ந்துள்ளது. இந்த பரிந்துரையின் பின்னணியில் உள்ள உள்நோக்கங்கள் பல்வேறு கேள்விகளை எழுப்புகிறது. ஐக்கிய அதாவது தேசிய மக்கள் சக்தியின் என்பிபி தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி தேர்தலில் அறுபத்தி ஒரு வீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவார் என்று அமெரிக்க அமைப்பு ஒன்றில் அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளமை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை தாக்கம் செலுத்தியுள்ளதாக தகவல்கள் சொல்லுகின்றன. ஐதேகாவின் இந்த நகர்வு பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்த இன்னும் கால அவகாசம் தேவை என்ற சாக்கு போக்கின் கீழ் தேர்தலை ஒத்திவைப்பதற்கான வழிகளை தேடுவதற்கு ரணில் விக்ரமசிங்கவை தூண்டியுள்ளதாக கூறப்படுகிறது. ஐக்கிய தேசிய கட்சியின் முன்மொழிவு இலங்கையில் உள்ள பல்வேறு குழுக்கள் அதாவது மக்கள் குழுக்கள் அதிருப்திக்குள்ளாக்கி இருக்குது. தமிழ் சமூகத்தை ஏமாற்றியவர்களாக கருதப்படும் ராஜபக்ஷர் குடும்பத்துடன் ranil wickremesinghe தொடர்ந்து ஒத்துழைத்து செயல்பட்டு வருகின்றமைக்கு தமிழ் மக்கள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டனர். யாழ் நூலகம் எரிப்பு முதல் தமிழர்களுக்கு எதிராக இலங்கை தீவில் மேற்கொள்ளப்பட்டுள்ள அநீதிகளின் பின்னணியில் ஐக்கிய தேசிய கட்சியும் ராஜபக்சர்களுமே இருக்கின்றார்கள். விடுதலை புலிகளின் முன்னாள் முக்கிய தலைவர் கருணாவை ஐதேகாவில் சேர்த்தமை உட்பட பல்வேறு காரினால்களால் தமிழ் மக்களின் சுயாட்சிக்கான சாத்தியக்கூறுகளை குறைக்கும் சர்வதேச பொறிமுறைகளை மேற்கொண்டவராக கருதப்படும் ரணிலுக்கு ராஜபக்சர்கள் வெல்லக்கூடாது என்பதற்காகவே பல சந்தர்ப்பங்களில் உதவியுள்ளனர். ஆனால் இன்று தமது அதிகார பேராசையால் ராஜபக்சர்களையும் ரணில் அரவணைத்து செல்கிறார். ஏனைய எஸ்எல்பிபி அரசாங்கத்தினால் அமல்படுத்தப்பட்ட பலவந்த தகனங்கள் தொடர்பில் விசாரணைகளை நடத்துவதற்கு ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்றை நியமிப்பதில் தயக்கம் காட்டுவதால் முஸ்லிம் சமூகம் ரணில் மீது கடும் அதிருப்தி அடைந்துள்ளது. அமைச்சரவையில் முஸ்லிம்களுக்கு இடமளிக்காமை உட்பட பல்வேறு காரணங்களினால் முஸ்லிம்களின் வாக்கை இம்முறை ரணில் விக்ரமசிங்கவால் பெற முடியாது என அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்களுக்கு பொறுப்பான நபர்களுடன் ranil wickremesinghe தொடர்புகள் மற்றும் விசாரணைகளை நெறிப்படுத்துவதன் மூலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை உறுதிப்படுத்த தவறியமை உள்ளிட்ட காரணங்களினால் கிறிஸ்தவர்களும் கத்தோலிக்கரும் ரணில் மீது அதிருப்தி அடைந்துள்ளனர். அதிகார பகிர்வு தொடர்பான ரணிலின் கருத்துக்களால் பெரும்பான்மையான பௌத்த மக்கள் சந்தேகம் கொண்டுள்ளனர். இது தேசிய ஒற்றுமைக்கு பாதிப்பாக அமையும் என அவர்கள் நம்புகின்றார்கள். இலங்கையின் பொருளாதாரம் தொடர்ந்து நெருக்கடியான நிலையிலேயே இருந்து வருகிறது. மில்லியன் கணக்கான குடிமக்கள் வெளிநாட்டிலிருந்து தேடும் முயற்சிகளையே தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். வேலை தேடுகின்ற நிலை ஏற்பட்டிருக்குது. இதனால இளைஞர்கள் அரசாங்கத்தின் மீது கடும் அதிருப்தியில் இருக்கின்றார்கள். குறைந்த நிபுணத்துவம் கொண்ட நபர்களை முக்கிய பதவிகளுக்கு நியமிப்பதற்காக ஜனாதிபதி விமர்சனங்களை எதிர்கொண்டுள்ளார். தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் சாகல ரத்நாயக்கவின் பின்னணி, காலநிலை மாற்றங்கள் தொடர்பாக ஜனாதிபதியின் ஆலோசகர் ருவான் விஜயவர்த்தனவுக்கு பொருத்தமான தகுதிகள் இல்லாமை ஆகிய இரண்டும் விமர்சனத்துக்குள்ளாகியுள்ளது. சஜித் பிரேமதாச தலைமையிலான பிரதான எதிர்க்கட்சி அமெரிக்க அமைப்பின் வாக்கெடுப்பின்படி பதினாறு வீத வாக்குகளை மட்டுமே பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. சஜித் பிரேமதாச நடைமுறை ஆட்சிக்கு பொருந்தாத யோசனைகளை முன்வைப்பவராக கருதப்படுகிறார். இதனால் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவை பல வாக்காளர்கள் தேட மிகவும் சாதகமாக அமைந்துள்ளது. இந்த காரணிகளின் அடிப்படையில் ஐதேகாவால் முன்மொழியப்பட்ட பொது வாக்கெடுப்பு தற்போதைய ஆட்சிக்கு சாதகம் இல்லாத தேர்தல் முடிவை தாமதப்படுத்தும் முயற்சியாகவே அது தெரிகின்றது. இதையும் தாண்டி Srilanka பொதுஜன பெரமுனவின் முன்னாள் தேசிய அமைப்பாளர் பஷீல் ராஜபக்ஷவிற்கும் ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் ப சம்பிக்க ரணவக்கவுக்கும் இடையில சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளதாக அண்மைய நாட்களில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சந்திப்பு இடம்பெற்றதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவை சில தினங்களுக்கு முன்னர் இரண்டு தடவைகள் சந்தித்த பின்னர் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளதாக சொல்லப்பட்டிருந்தாலும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ரஞ்சித் மத்தும பண்டார மற்றும் முஜிபுர் ரஹ்மான் ஆகியோரின் தலையீட்டினால் சஜித்துடனான சந்திப்புகள் இடம்பெற்றிருந்தன. இவ்வாறாயினும் சம்பிக்க ரணவக்க ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைவதற்கு தயாராக இருந்த போதிலும் சஜித் பிரேமதாச அது தொடர்பில் அக்கறை காட்டவில்லை என தெரிவிக்கப்பட்டது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் சமகால ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க சம்பிக்க ரணவக்க தயாராகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி ஒரு பகுதியாக ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து செயற்படுவதால் ஏற்படும் முரண்பாடுகளை தீர்க்கும் நோக்கில் மேற்படி பஷீல் ராஜபக்சவுடனான சந்திப்பு இடம்பெற்றதாக நெருங்கிய வட்டாரங்கள் சொல்லியிருந்தன. ரணில் விக்ரமசிங்கவுடன் நேரடியாக இணையாது நிமல் லான்சா மற்றும் பலர் இணைந்து கட்டியெழுப்பிய புதிய கூட்டணியிலிருந்து அதனூடாக ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க சம்பிக்க ரணவக்க முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. உண்மையில் பஷீருடன் இணைகின்றாரா பாட்டலி சம்பிக்க ரணவக்க என்ற கேள்வி தற்போது எழுந்து நிற்கின்றது. பஷீல் பாட்டலி சம்பிக்க ரணவக்க ஒரு கூட்டணி என்று சொன்னால் இவர்கள் இரண்டு பேருடைய ஆதரவு என்பது அல்லாட்டி இவர்கள் இரண்டு பேருடைய ஒரு பங்கு என்பது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவோடு இருக்கும் என்பது மக்கள் கருத்தாகவும் அரசியல் விமர்சகருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. ஆகவே ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலான காய் நகர்த்தல்கள் எவ்வாறு போய்கொண்டிருக்கின்றது, இந்த தமிழ் மக்கள் பிரதிநிதிகளுடன் இப்பொழுது பல தரப்பினரும் வந்து ஒரு சந்திப்புகளை மேற்கொள்கின்றார்கள், பல்வேறுபட்ட வாக்குறுதிகளை சொல்லுகின்றார்கள். இவர்களுடைய நிலை எப்படி இருக்க போகின்றது, இதற்கிடையில தமிழ் பொது வேட்பாளருடைய அந்த நிலைப்பாடு எப்படி காணப்படுகின்றது என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. மற்றும் ஒரு உண்மை நரசு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.